வணக்கம். குழந்தை திருமணங்களுக்கு எதிரான சட்ட விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் தலைவரும் முதன்மை மாவட்ட நீதிபதியுமான திரு எம் கிறிஸ்டோபர் அவர்களின் உத்தரவின் பெயரில் இன்று சென்னிவனம் கிராமத்தில் குழந்தை திருமணங்களுக்கு எதிரான சட்ட விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை அரியலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலாளரும் முதன்மை சார்பு நீதிபதியுமான திருமதி பி.எம். ரைஹானா பிரவீன் அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். அவர் தலைமையேற்று பேசுகையில், பெண்ணின் திருமணம் வயது 18 ஆகும். 18 வயது பூர்த்தி அடையாத பெண்ணிற்கு திருமணம் செய்து வைப்பது சட்டப்படி குற்றமாகும். 21 வயது பூர்த்தி அடையாத ஆண் குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைப்பது சட்டப்படி குற்றமாகும். குழந்தை திருமணம் செய்து வைப்போருக்கு 2 ஆண்டு சிறை தண்டனை அல்லது 1 லட்சம் ரூபாய் அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்கப்படும். குழந்தை திருமணத்தை தடுக்க சமூக பொறுப்புடன் ஒவ்வொரு பொதுமக்களும் முன்வர வேண்டும். உங்கள் பகுதியில் குழந்தை திருமணம் நடைபெறுவதாக உங்களுக்கு தெரிய வந்தால் உங்களது கிராம நிர்வாக அலுவலரிடமோ அல்லது காவல்துறையிடமோ அல்லது சட்டப்பணிகள் ஆணைக்குழுவிடமோ தகவல் அளித்து குழந்தை திருமணத்தை தடுக்க வேண்டும். இதை விட எளிதாக 1098 என்ற இலவச தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு தகவல் கொடுத்து குழந்தை திருமணத்தை தடுக்கலாம். தகவல் தெரிவிப்போரின் பெயர், முகவரி ரகசியம் காக்கப்படும். 18 வயது பூர்த்தி அடையாமல் திருமணம் செய்யும் பெண்ணின் உடல்நலன் மிகவும் பாதிக்கப்படும், கல்வியும் பாதிக்கப்படும், பின்னர் வாழ்க்கையே கேள்விக்குறியாகும். ஆகவே குழந்தை திருமணம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்க குழந்தை திருமணம் நடைபெறாத மாவட்டம் அரியலூரை மாற்றிட பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இந்த சட்ட விழிப்புணர்வு முகாமில் செந்துறை காவல் உதவி ஆய்வாளர் கோவிந்தராஜ், செந்தில் முருகன், 1097 சைல்ட் லைன் உதவியாளர் வீரபாண்டியன், சகி ஒருங்கிணைந்த சேவை மைய உதவியாளர் கமலி, சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் பட்டியல் வழக்கறிஞர் தர்மராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த சட்ட விழிப்புணர்வு முகாமில் 80க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகள் கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு முகாமிற்கான ஏற்பாடுகளை அரியலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் உதவியாளர்கள் மற்றும் சென்னிவனம் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் செயலாளர் ஆகியோர் செய்திருந்தனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்கன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க உடனே வந்து குழந்தை மையத்துக்கு வந்து தகவல் அனுப்பிடுவாங்க. சட்டப்படியான நடவடிக்கைகள் அங்கிருந்து ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப என்ன ஆகும்? அப்ப அந்த குழந்தைக்கும் சரி அந்த பொண்ணுக்கும் சரி அப்ப சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த குழந்தை, அதாவது நீங்க.